அன்பு நேயர்களுக்கு வணக்கம். அபூர்வ ராகங்கள் அப்படின்னுட்டு ஒரு படம், மிக அற்புதமான படம். நான் கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த பொழுது அதை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து எழுபத்தாறு என்று நினைக்கிறேன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அப்பொழுது ஒரு பகல் காட்சிக்கு எங்களுக்கு கொஞ்சம் மத்தியானம் வந்து அந்த ஆய்வக வேலைகளெல்லாம் சீக்கிரம் முடிந்து விட்டதால் கொஞ்சம் சீக்கிரமாக விட்டு விட்டார்கள். அதனால் அந்த பகல் காட்சிக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அந்த படம் ரொம்ப வித்தியாசமான படம், கதை வித்தியாசம். அதாவது ஒரு அப்பா பணக்காரர், தொழிலதிபர், அவர் தான் மேஜர் சுந்தரராஜன். அவருக்கு மனைவி இல்லை, ஒரே மகன். அப்பாவுக்கும் மகனுக்கும் கருத்து வேறுபாடு. அதனால மகன் வந்து அப்பாவை பிரிந்து அவனுடைய போக்கிலே போய்விடுகின்றான். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கணவனால் கைவிடப்பட்ட அந்த கணவன் இருக்கிறானா இறந்து விட்டானா என்பது தெரியவில்லை. அவன் இந்த கணவன் இருக்கிறான் என்பது படத்தினுடைய கடைசியில தான் தெரியும். அந்த கணவன் தான் ரஜினிகாந்த். ஸ்ரீவித்யா ஒரு பாடகி, அவளுக்கு ஒரு பெண் குழந்தை ஜெயசுதா. இது ஒரு பேர். இப்போ தாயிடம் கருத்து வேறுபாடு கொண்டு இந்த பெண்ணும் தாயை விட்டு பிரிந்து விடுகின்றாள். இந்த பிரிந்த பெண் பையனை விட்டு பிரிந்த அப்பாவிடம் போய்விடுகின்றார். அப்பாவை விட்டு பிரிந்த அந்த பையன் கமலஹாசன் வந்து தாயாகிய ஸ்ரீவித்யா அந்த பாடகியினுடைய வீட்டிலே போய் சேருகின்றார். இந்த மிருதங்கம் எல்லாம் கத்துக்கிறார். இப்போ ஒருதலை காதலாக, ஒருதலை காதல், இதுல பெரிய விஷயம் என்னன்னா அதை எப்படி அந்த மனவியலோட பாலச்சந்தர் சொல்லி இருப்பார் என்றுதான். ஒருதலை காதலாக இந்த பையன் கமலஹாசன் வந்து தன்னை விட வயதில் மூத்த அந்த பாடகியை விரும்புகின்றான். இந்த பெண் வயதில் தன்னுடைய அப்பாவின் வயது உடைய மேஜர் சுந்தரராஜனை விரும்பி திருமணத்துக்கு வற்புறுத்துகின்றாள். இதுதான் கதை. இந்த படத்திலே அழகான பாடல்கள் மிக அற்புதமாக அந்த கதையை வந்து எவ்வளவு அழுத்தமா வந்து கொண்டு போவதற்கு இந்த பாடல்கள், கண்ணதாசனுடைய பாடல்கள் உதவும். எம் எஸ் விஸ்வநாதன் வந்து இசையமைப்பு. இந்த படத்திலே இன்னொரு அருமை அப்படி என்னன்னு சொன்னோம்னு சொன்னா, ஒரு கச்சேரியோட தான் படம் ஆரம்பிக்கும், ஒரு கச்சேரி பாட்டோட தான் முடியும். அதுதான் இதுல அழகு. ரெண்டு பாட்டும் சூப்பர் ஹிட். கச்சேரியினுடைய ஆரம்ப பாட்டு ஸ்ரீவித்யா பாடுவது, ஏழு ஸ்வரங்களுக்குள் எத்தனை ராகம் அப்படின்னுட்டு ஆரம்பிக்கக்கூடிய மிக அபாரமான ஒரு பாடல். அந்த பாடல்ல இருந்தே நம்ம அந்த கதையை கொண்டுட்டு போகக்கூடிய அளவுக்கு அத்தனை அருமையாக இருக்கும்.
கதையினுடைய முடிவு அதே மாதிரி ஒரு காட்சி. அந்த பாட்டு இருக்குது இல்லையா, வாணி ஜெயராமும் சசிரேகாவும் பாடக்கூடிய அந்த பாட்டு எப்பொழுது நினைச்சாலும் இதை எப்படி கவிஞர் எழுதினார்? kelviyin nayagane, இந்த கேள்விக்கு பதிலேதையா, இது எப்படி இது சாத்தியப்படும்? இப்ப இந்த ரெண்டு பேரும் சேரும்போது உறவு என்ன ஆக மாறும்? அந்த உறவு பத்திய ஒரு புதிரே அந்த படத்துல வரும். kelviyin nayagane, இந்த கேள்விக்கு பதில் ஏதையா? இல்லாத மேடையொன்றில் எழுதாத நாடகத்தை எல்லோரும் நடிக்கின்றோம், நாம் எல்லோரும் பார்க்கின்றோம். என்ன அழகான வரி பாருங்க. இல்லாத மேடை, எழுதாத நாடகம், எல்லோரும் நடிக்கின்றோம், நாம் எல்லோரும் பார்க்கின்றோம். ஒரு ஒரு சரணத்தையும் அந்த கதையினுடைய அமைப்பை நான்கு நான்கு வரிகளிலே அவ்வளவு தெளிவாக கண்ணதாசன் சொல்லியிருப்பார். பசுவிடம் கன்று வந்து பாலருந்தும், கன்று பாலருந்தும் போதா காளை வரும். சிலரது வாத்தியத்தில் இரண்டு சத்தம், கொஞ்சம் சிந்தித்து பார்த்தால் உனக்கும் வெட்கம் வரும். தாலிக்கு மேலே ஒரு தாலியா, வேலிக்குள் ஒருவன் வேலியா. இந்த கற்பனை எங்க இருந்து எடுத்தார்? இரண்டு சைவத்துல ஒண்ணு எடுக்கிறார், வைணவத்துல ஒண்ணு எடுக்கிறார். அப்படியே அந்த திருப்பதி பெருமானுடைய கதையை எடுத்து இந்த கதையை எப்பயோ நடந்த புராணம். நான் என்ன சொல்றேன்னா, அந்த புராணங்கள் வாழ்க்கையிலே எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்காக இந்த பாட்டு ஒரு உதாரணம். தலைவன் திருச்சானூர் வந்து விட்டான், தலைவன் திருச்சானூர் வந்து விட்டான். இவ போகல, தலைவன் திருச்சானூர் வந்து விட்டான். இந்த ஸ்ரீவித்யாவினுடைய கணவன் ரஜினிகாந்த், அவர் கடைசியில இருந்து ஒரு குழந்தைகிட்ட ஒரு சீட்டு அனுப்புவாரு. இது எங்க தன்னுடைய கணவன் உன்னை தேடி வந்திருக்கிறேன் அப்படின்னுட்டு ஒரு சீட்ல இருக்கும். உடனே இவளுடைய கண்கள் தேடும். தலைவன் திருச்சானூர் வந்து விட்டான், மங்கை தர்ம தரிசனத்தை தேடுகின்றான். உள்ள போனா என்ன அழகு பாருங்க. அலர்மேலு அவன் முகத்தை பார்ப்பானோ, அந்த கண்கள் அந்த நேரத்துல காட்சிப்படுத்தி இருப்பார் பாருங்க. எந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறான், எங்க இருந்து இவன் சீட்டை கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்கிறதே தெரியாது. அலமேலு அவன் முகத்தை பார்ப்பாளோ, அவனோடு திருமலைக்கு செல்வாளோ. திருச்சானூர்ல இருந்து அந்த அம்மா போனதே கிடையாது. அதை எடுத்து இந்த ஸ்ரீவித்யா அந்த பாடகியனுடைய வாழ்க்கையோடு பொருத்தி நாலு வரியில இந்த கதையை எழுதுறாங்க. மூணு மணி நேரம் கதையை எழுதலாம், வசனத்தை எழுதலாம். ஆனா ஒரு நாலு வரி பாட்டுல இதை எப்படி எழுத முடியும்? சரி, இவளுடைய கதையை சொல்லியாச்சு. இப்ப இந்த பக்கம் வந்தா அப்பாவும் பிள்ளையும், அப்பாவும் பிள்ளையும் எழுதுறாரு பாருங்க. கோபம் தன்னுடைய பிள்ளை தன்னிடத்திலே வந்து சேரமாட்டானோ என்று தவிக்கின்ற ஒரு தகப்பனின் நிலையில அந்த முகபாவங்களை எல்லாம் மேஜர் சுந்தரராஜன் காமிப்பார்.
பழனி மலையில் உள்ள வேல்முருகா, சிவன் பல்லாண்டு ஏங்கி விட்டான் பார்முருகா, பிடிவாதம் தன்னை விடு முருகா, கொஞ்சம் பிரியத்தோடு பக்கத்து இருமுருகா. இந்த இந்த அழகு பாருங்க, தமிழுக்கே ஒரு அழகு. கொஞ்சம் பிரியத்தோடு பக்க திருமுருகா, திருமுருகான்னு சொல்லலாம், பக்க திருமுருகா, பக்கத்து இரு முருகா, கொஞ்சம் பக்கத்துல போய் உட்காருன்னுட்டு சொல்லலாம். தமிழ்ல திருமுருகான்னுட்டு ஒரு வார்த்தையை போடலாம், இரு இரு இருக்க வேண்டிய இருமுருகான்னுட்டு போடலாம், பக்கத்து இருமுருகா. கேள்வியின் நாயகனே, இந்த கேள்விக்கு பதிலேதையா? இல்லாத மேடையொன்றில் எழுதாத நாடகத்தை எல்லோரும் நடிக்கின்றோம், நாம் எல்லோரும் பார்க்கின்றோம். இந்த இல்லாத மேடையொன்றில் எழுதாத நாடகத்தை நம்முடைய வாழ்க்கையை எடுத்துக்கங்க. எங்க என்ன இன்னைக்கு நாளைக்கு என்ன நடிக்க போறோம்னு நமக்கு தெரியுமா? இல்லையா? நம்ம பிளான் போடுறோம், நாளைக்கு என்ன நடிப்பு, யார்கிட்ட என்ன பேச வேண்டியிருக்கும், ஒரு வாரம் கழிச்சு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரியான ஒரு சூழல் நமக்கே வரும். நம்ம யாராவது திட்ட வேண்டியிருக்கும், இல்ல நம்ம யாராவது திட்டுவோம். இதை எதிர்பார்க்க முடியுமா என்ன? இல்லையா? நம்ம அழப்போறோமா, சிரிக்க போறோமா, மகிழ்ச்சியான ஒரு செய்தியா? நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு பத்து நாள் கழிச்சு என்ன நடக்க போகுது இல்ல? இதுதான் அவர் சொல்றாரு, கேள்வியின் நாயகனே, இந்த கேள்விக்கு பதில் ஏதையா? இல்லாத மேடையொன்றில் எழுதாத நாடகத்தை எல்லோரும் நடிக்கின்றோம், நாம் எல்லோரும் பார்க்கின்றோம். இன்னொன்னு, சிலரது வாத்தியத்தில் இரண்டு பக்கம் கொஞ்சம் சிந்தித்து பார்த்தால் உனக்கும் வெட்கம் வரும். நீ நினைச்சு பாரு, நீ இது இந்த உறவு ஏதாவது ஒரு இது இது இப்படி நடந்து போச்சன்னா இல்லையா, இந்த அம்மாவினுடைய பெண்ணுக்கு கணவனுடைய அப்பாவோடு திருமணம் நடந்து விட்டால் அந்த உறவு எப்படி இருக்கும், எப்படி கூப்பிடுவாங்க ஒருத்தவங்க ஒருத்தவங்க. ரொம்ப அற்புதமான விஷயம், கத்தி எடுத்து வெட்டுற மாதிரி இந்த படத்தினுடைய அமைப்பு. ஆனா அதை கொஞ்சம் கூட அசிங்கம் இல்லாம கைகொட்டி சிரிப்பார்கள் ஊரார் கைகொட்டி சிரிப்பார்கள் என்று ஒரு பாட்டு ஒண்ணு, அற்புதமான பாட்டு அந்த படத்திலேயே இருக்கு. என்ன அழகு! நம்முடைய வாழ்க்கையினுடைய பல்வேறு இக்கட்டுக்களை எல்லாம் எதிரொலிக்கக்கூடிய காட்சிகள், மனதிலே ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான அந்த சிந்தனைகள், சிந்தனை மோதல்கள் எல்லாவற்றையும் ஒரு படமாக எடுக்கக்கூடிய ஆற்றல் பாலச்சந்தருக்கு இருந்தது. அதற்கு பாடல்கள் புனையும் ஆற்றல் கவியரசு கண்ணதாசனுக்கு இருந்தது. அதை அழகான மெட்டமைத்து தருகின்ற ஆற்றல் எம் எஸ் விஸ்வநாதனுக்கு இருந்தது. அதை மிக கந்தர்வமான ஒரு குரலிலே பாடி நமக்கு காதுகளை எல்லாம் நிறைக்கின்ற சக்தி அந்த வாணி ஜெயராம் என்கிற அந்த அற்புதமான பாடகிக்கும் சசிரேகா என்கிற பாடகிக்கும் இருந்தது. இந்த பாடலை நீங்கள் ஒரு தரம் கேட்டு பாருங்கள், உங்கள் மனதை என்னென்னவோ செய்யும். அது கவியரசரின் வெற்றி. கவியரசின் அற்புதமான பாடல் வரிசைகளிலே இதுவும் ஒன்று.